வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று மாலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி நவம்பர் 9, 2025. இன்றைய கிழமை ஞாயிறு. இந்நாளிற்கான ராசி மிதுனம். இந்நாளிற்கான நட்சத்திரம் திருவாதிரை 4ஆம் பாதம். இன்றைய திதி பஞ்சமி. இன்றைய யோகம் சாத்தியம். இன்றைய கரணம் தைதுலம். இன்றைய ராசி விருச்சிகம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். மிதுனம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள். மிதுனம், கன்னி, திருவாதிரை நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள். சூளைக்கு நெருப்பு இட, ஆயுதாபியாசம், சிவபூஜை செய்ய. இன்று மாலை 6 மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி நவம்பர் 9, 2025. இன்றைய கிழமை ஞாயிறு. சூரியன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் விசாகம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் திருவாதிரை 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் அனுஷம் 2ஆம் பாதத்தில் இருக்கிறது. புதன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் அனுஷம் 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. குரு கடகத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் சுவாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சனி மீனத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. ராகு கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. கேது சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் மேஷத்தில் இருக்கிறது மற்றும் பரணி 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன்.